ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். சரவணம்பட்டி ஏரியாவில் லோ பட்ஜெட்டான நமக்கு டூ பிஹெச்கே வித் கார் பார்க்கிங்கோட தான் வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிற சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டுருங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்லேருந்து எல்லா ஒர்க்கும் பண்ணி தரமான ஒரு வீடு வெயிட் பண்ணி வந்துருக்குங்க. வாங்க சொந்தங்களுக்கு, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீடியோ ஃபுல் வீடியோ இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நமக்கு ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியாங்க. இருபத்தி அஞ்சரைக்கு முப்பத்தஞ்சு டைமென்ஷன் ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செம்ம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை டூ பிஹெச்கே வித் கார் பார்க்கிங்கோட பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் சரவணம்பட்டிலேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில். நம்ம கார் பார்க்கிங் வந்தோம்னா எட்டரைக்கு நமக்கு பதினாறுங்க சைஸில் கார் பார்க்கிங் இருக்குங்க. கிழக்கு பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பண்ணி உள்ளே போனால் நமக்கு ஃபால் சீலிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்தோம்னா full panel work one side panel கொடுத்து நமக்கு டிவி கபோர்ட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. பூஜா கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாஸ்து பிரகாரம் நமக்கு ஈஸ்ட் ஃபேஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அக்னி மூலையில் ஆறுக்கு எட்டுங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நேற்று பண்ணி விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த விலைக்கு இந்த வீடெல்லாம் சான்ஸே இல்லைங்க. பட்ஜெட்டில் இந்த இந்த அளவுக்கு கொடுப்பாங்கன்னு சான்ஸே இல்லைங்க. சூப்பராக கட்டிக்கிறாங்க. இந்த வீடோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டுக்கு பதினொன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பார்த்தா நமக்கு ஆறுக்கு மூணுங்கிற சைஸில் வெஸ்டர்ன் நைட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இடிசி வீடு பிளான் அப்ரூவ் போர்வெல் எல்லாமே இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரப்போம் பண்ணி தரப்படும் உங்களுக்கு சிபிலுக்கு ஏற்ற மாதிரி. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆஃபீஸ் டேபிள் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வச்சு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே இந்த பட்ஜெட்டுக்கு சான்ஸே இல்லைங்க. லோ பட்ஜெட்டாகவும் இருக்குது. ப்ளஸ் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை டூ பிஹெச்கே பிளான் பண்ணிக்கிறாங்க. போர்வெல்லும் தண்ணி தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜலமுனையில் கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியா பிளான் பண்ணுறவங்க அந்த ரூமில் வச்சுக்கலாங்க. டோர் போட்டு கொடுத்துருவாங்க. அட்டாச் பாத்ரூம் நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான டூ பிஹெச்கே கார் பார்க்கிங் வீட்டோட மொத்த விலை ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் நமக்கு சரவணம்பட்டிலேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடோட மொத்த விலை நாற்பத்தி ஆறு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. நாற்பத்தாறு லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரத்துக்கு வீடே கிடையாதுங்க சரவணம்பட்டி பெட்டில். இந்த சரவணம்பட்டி பெட் கொடுக்காத கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வீடு வேணால் எடுத்துக்கலாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கார் ஒன்று தாராளம் நிப்பரில் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஒருவேளை இந்த லோ பட்ஜெட் வீடு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படலாங்க. சரவணம்பட்டி பெட்டில் வீடு தொலைவிட்டு இந்த வீடியோ டக்கு பக்கம் ஷேர் போட்டுருங்க. அவங்க ரொம்ப ரொம்ப இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.